Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் Elangovan அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போது ரேபரேலியில் ராகுல் காந்தி அவர்கள் அப்படியே நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்கிறார். வயநாட்டில் அவர் விலகிக் கொள்கிறார். அந்த இடத்தில் பிரியங்கா நிறுத்த போகிறதா காங்கிரஸ் கட்சி மேலிடம் நேற்று கார்கே அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அரசியல் க ப பார்வையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது வடக்கு தெற்கு ரெண்டையுமே காங்கிரஸ் தக்க வைத்துக் கொள்ளுது, ராகுல் காந்தி லெகசி தக்க வைத்துக் கொள்கிறது, நேரு ஃபேமிலி தக்க வைத்துக் கொள்கிறது அப்படிங்கிற அந்த விஷயம். இன்னொன்று, வட இந்தியாவில் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவை வீழ்த்திய சமாஜ்வாதியின் ராகுல் கூட்டணி அப்படியே தொடரணும். அங்கே வடக்க வந்து காங்கிரஸுக்கு ஒரு ஹோப் கிடச்சிருக்கு ஊபியில், அதனால் அங்கே டெவலப் பண்ணுறதுக்காக நாங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அரசியல் கணக்காக கூட அது இருக்கலாம். இது எப்படி வருங்காலத்தில் செல்லும்னு பார்க்குறீங்க? வ வடக்கே ராகுல் ஊபியில் தொடர்வது அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து எப்படி காங்கிரஸ் கட்சிக்கு பலமாக அமையும் நீங்கள் பார்க்குறீங்க?
ராகுல் காந்தியை பொறுத்த மட்டில் வெளியிலிருந்து சொல்றவங்கெல்லாம் அவர் ஒரு இளவரசர், குடும்ப அரசியல், அவருக்கு எல்லாமே கொடுக்கப்படுதுன்னு சொன்னாங்க. ஆனால் அவர் தந்தை இறந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவருடைய கவனம் முழுக்க கட்சியை கட்டியமைப்பதில் தான் இருந்திருக்கிறார். அவர் யூத் காங்கிரஸ் லீடராக இருந்த அவர் பார்ட்டி பில்டிங்கில் அக்கறை செலுத்துகிற ஒரு ஆளாக தான் இருக்கார். அதே போல் காங்கிரஸ் கட்சியினுடைய சித்தாந்தம் என்பதையும் மக்கள் மத்தியில் சொல்ல வேண்டியதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு வர்றார். ஸோ கடந்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்குன்னு ஒரு ஐடியாலஜியே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் காங்கிரஸ் நடந்துட்டு இருந்தது. தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா திரு ப சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸை வெளிப்படுத்துகிற ஒரு லீடர், காங்கிரஸினுடைய ஐகான். அவர் எப்பொழுதும் பொருளாதாரத்தை பற்றி மட்டும்தான் பேசுவார். ஆனால் காங்கிரசுக்குரிய ஐடியாலஜியை பற்றிய ஒரு புரிந்துணர்வு என்பதை காங்கிரஸே மறந்திருந்த காலம் ராஜீவுடைய மரணத்துக்கு பிறகு. அப்போ இந்த இயக்கத்தை கட்டியமைக்கணும், அதுக்கு ஒரு சித்தாந்த பார்வை இருக்கணும் என்பதில் ராகுல் காந்தி தெளிவாக இருக்கிறார், கன்சிஸ்டண்டாக இருக்கிறார். அவருடைய நடைப்பயணமும் மிகப்பெரிய அளவில் மக்களிடம் சென்று சேர்ந்தது. இப்போ தேர்தல், இந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி வென்று ஆட்சியை பிடிக்க முடியாமல் போய்விட்டது. அதே நேரத்தில் நானூறு இடங்கள் இனி எங்களை அசைக்க இயலாது என்று ஒரு கொக்கரித்த அளவில் தேர்தல் பிரச்சாரத்தை எடுத்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு பெரிய வீழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு காங்கிரஸ்க்கு ஏற்றமும் பாஜகவுக்கு இரக்கமுமான ஒரு தேர்தல் நடந்திருக்கு. இந்த தேர்தலில் அதிக கவனம் செலுத்த, இந்த தேர்தலுக்கு பிறகு கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயமும் ராகுல் காந்திக்கு இருக்கு. அதுலேயும் இந்தி பேசும் மாநிலங்கள்ல.
மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு பிறகு மாட்டிறைச்சி வைத்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு வீடுகளை இடிக்கிற உத்தரப்பிரதேச மாடல் நடக்குது. அப்போ இது மாதிரியான இடங்களில் முழு நேர அரசியலை கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் ராகுல் காந்திக்கு இருக்கு. இதில் தான் கவனிச்சிங்கன்னா கட்சியில் பல மாநிலங்களிலிருந்து தீர்மானம் நிறைவேற்றி இருந்தாலும் காங்கிரஸ் பார்லிமெண்ட்ரி போர்டு தலைவராக அவர் வருவதை விரும்பவில்லை. அவர் ஃபீல்டு ஒர்க்கு பார்ட்டி ஆர்கனைசேஷனில் கவனம் செலுத்துகிறார் என்பது தெரியுது. அதே போல உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி இளைய தலைமுறையாக அகிலேஷ் யாதவிற்கும் ராகுல் காந்திக்கும் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டு அது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. அந்த மாற்றம் சட்டப்பேரவை தேர்தலுக்கும் போகணும். அதே உத்தரப்பிரதேசத்தில் அதிகமாக கவனத்தை செலுத்தி பெண்களை அரசியலுக்கு கொண்டு வந்து பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார் பிரியங்கா காந்தி. ஸோ இப்போ பிரியங்கா மற்றும் ராகுல் ஒரே இடத்திலிருந்து அரசியல் செய்வதை விட இரண்டு தொகுதிகளில் ஒன்றை எப்படி இருந்தாலும் ராகுல் ராஜினாமா செய்தே ஆக வேண்டும். அப்போ தெற்கில் பிரியங்கா காந்தி வருவது என்பது காங்கிரசிற்கு கட்டாயமாக வலு சேர்க்கும் என்று காங்கிரஸ் கட்சி நம்புகிறது. இதில் காங்கிரஸ் கட்சியை தாண்டி நம்ம எதை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதிய இளைய தலைமுறை இந்திய இந்தியாவை கட்டமைப்பதில் அக்கறை செலுத்தி அதற்காக திட்டம் வகுத்து செயல்படுகிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான செயல். இருந்த இடத்தில் இருந்து கொண்டு அரசியல் செய்வதை விட்டு மக்களை நாடி செல்லுகிற ஒரு தலைமை அப்படிங்கிறத இப்போ நம்ம காங்கிரஸில் பார்க்குறோம். காங்கிரஸ் மல்லிகார்ஜுன கார்கேவை தேர்ந்தெடுத்ததும் ஒரு பாசிட்டிவ் அம்சம். ராகுல், பிரியங்கா போன்றவர்கள் மக்களை சென்று மக்களோடு பயணித்து மக்களோடு பணி செய்து தலைமையை பெறுவது அப்படின்றதும் வரவேற்கத்தக்க அம்சம். ஸோ இதெல்லாம் வந்து ஆன் அ பிளேட் அப்படியே ஒரு கொடுக்கப்படுவதில்லை லீடர்ஷிப் என்பதற்கு ஒரு உதாரணம். ஒன்று மட்டும் என்ன கவனிக்க வேண்டியிருக்குன்னா, ராகுல், பிரியங்கா போன்றோரோடு நில்லாமல் காங்கிரஸ் கட்சி இது போன்ற இளைய தலைவர்களை ஒவ்வொரு மாநிலத்திலும் அடையாளப்படுத்த வேண்டும். அவர்கள் பணி செய்வதற்கு இடம் தரணும். அப்போதான் காங்கிரஸுடைய சித்தாந்தம் கொண்டு செல்லப்படும். இப்போ எப்படி போயிருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறைபாடு காங்கிரஸ்ல நம்ம என்ன கவனிக்கிறோம்னா, நேருவினுடைய பார்வை என்பது அந்த குடும்பத்திற்கு மட்டுமானது என்பது மாதிரி காங்கிரஸ் கட்சி நடந்து கொண்டு வருகிறது. Nehruvian policy, secularism, nation building, scientific temper, பகுத்தறிவு, இந்த மாதிரி வளர்ச்சிகள் எல்லாம் இந்த குடும்பத்தில் மட்டும்தான் அந்த பார்வை இருக்கிறது, காங்கிரஸ் கட்சியில் உள்ள மற்ற லீடர்ஸ்க்கு அது இல்லை என்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சி வளர்ந்து விட்டது. அதிகாரத்தை மட்டுமே பயன்படுத்தியவர்கள் மத்தியில் அதிகாரத்தை காங்கிரஸில் இருந்தால் அதிகாரம் பெறலாம் என்றவர்கள் ஒரு கூடாரமாக காங்கிரஸ் மாறியதால் தான் காங்கிரஸுக்கு தோல்வி. ஸோ பிரியங்கா சவுத்துக்கு வர்றதுன்றது ரெண்டு. ஒன்று, ஒரு பெண் தலைவர். சவுத்தில் ஏற்கனவே காங்கிரஸ் இருந்து இல்லாமலும் இருக்கிறது. இப்போ காங்கிரஸுக்கு சவுத்தில் ஒரு பேர் இருக்கிறது என்றாலும் ஆந்திராவில் முழுமையாக இல்லாமல் போயிருக்காங்க. தெலுங்கானாவில் வென்றிருக்கிறார்கள், ஆனால் முழுமையாக இல்லை.
ஆமாம்,
அப்போது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆதரவு இல்லாவிட்டால் காங்கிரஸுடைய நிலை என்ன அப்படின்னு காங்கிரஸுக்கே தெரியாத ஒரு சூழல். இப்படிப்பட்ட இடத்தில் காங்கிரஸை ஒரு இயக்க ரீதியாக கட்டமைப்பதற்கும் ஒரு இயக்கத்தை தாண்டி மக்கள் மத்தியில் சென்றடையும் முகமாகவும் ராகுலை தாண்டி ஒரு தலைவர் என்கிற அளவில், அதுவும் பெண் தலைவர் என்று பிரியங்கா வருவது, இது காங்கிரஸுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இது என்னன்னா, இந்த ரெண்டு பேருடைய அரசியலும் இளைஞர்கள் மத்தியில் சென்று சேர்வது பாராட்டத்தக்கது. இவங்க வெறுமனே வாக்களியுங்கள் என்கிற அரசியல் இல்லாமல் சித்தாந்தத்தையும் பேசுகிறாங்க. பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டியது, சயின்டிஃபிக் டெம்பர், ஆர்எஸ்எஸ் என்கிற இயக்கம் வேரோடும் வேரடி மண்ணோடும் நீக்கப்பட வேண்டும், அப்பொழுதுதான் இந்தியா வளப்படும் பலப்படும். இப்படிப்பட்ட கருத்துக்களை அடுத்த தலைமுறைக்கு இறங்கி சென்று எடுத்து சொல்றாங்க. அவர்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு. இப்போ நீங்களோ நானோ சொல்வதோ ஒரு பத்து பேர் தான் பார்க்குறாங்கன்னா, அவங்க சொல்றது நூறு பேருக்கு தெரிய வருது. ஸோ அந்த விதத்திலும் பாராட்டத்தக்க ஒன்றாக தான் நான் கவனிக்கிறேன். இது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, ஜனநாயகத்தினுடைய தேவைக்கு ஒரு சரியான ஒரு மூவாக தான் காங்கிரஸ் பண்ணுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதாவுக்கு மாற்று காங்கிரஸ் பார்ட்டி அல்லது நேரு குடும்பம் அப்படிங்கிறதுல ஒரு நேரு ஃபேமிலி தான் அதுக்கு மாற்றாக இருக்குது அப்படிங்கிற ஒரு முகமாக தான் இப்போ உள்ள சூழல் தெரியுது. ஏன்னா ராகுல் பிரியங்கா தான் ஒரு ஃபார்வர்டு திங்கராக பேசுகிறாங்க, சோசியல் ஜஸ்டிஸ் பேசுகிறாங்க, சோசியலிச கான்செப்டில் பேசுகிறாங்க. காங்கிரஸ் கட்சியாக பேசலை, ஆனால் ராகுல் பிரியங்காவை தான் பேசுகிறாங்க. அல்லது இந்த ரெண்டு ஃபேஸாக தான் காங்கிரஸ் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை அவர்கள் கட்டமைக்கிறாங்களா, இல்லை இயல்பாக இவங்க தான் ஒரு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கிறாங்களா? இயல்பாக அப்படி இருக்கா இல்லை கட்டமைக்கிறாங்களா? இது எப்படி பார்க்குறீங்க?
என்னுடைய பார்வையில் கட்டமைக்கிறாங்கன்னு தான் பார்க்குறேன். அதுதான் என்னுடைய கிரிட்டிசிசமும் காங்கிரஸை பொறுத்த மட்டும். ஏன்னா இந்த நாட்டிற்கான பார்வையை ஜவஹர்லால் நேரு கொடுத்தார் அப்படின்னா அவர் பல இடங்களில் விதைத்தார். ஒரு ஒரு லீடர்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா பல லீடர்களை உருவாக்கணும்.
அப்படி பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருடைய பார்வை, செயல்பாடு, தேசத்தை கட்டியமைக்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் பில்டிங்காக தான் அவர் இன்ஸ்டிடியூஷன்லாம் உருவாக்கினது. I I T, I I M, Indian Institute of Science, இப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறையை இந்தியாவை கட்டமைப்பதற்கான தலைவர்களை, தலைவர்னா வெறும் அரசியல்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அது தவறு. நிர்வாக ரீதியான தலைவர்களை உருவாக்குவதற்குத்தான் இந்த நிறுவனங்கள் இந்தியாவில் வருமானம் குறைவாக இருந்த காலத்திலும் மிகச் சிறப்பான நிறுவனங்களாக நிறுவப்பட்டன. ஆனால் அது காலப்போக்கில் சிலரின் சொந்த இடமாக பயன்படுத்தப்பட்டு அவர்கள் இங்கு கல்வி கற்று அமெரிக்காவுக்கு போய் சேவை செய்கிறவங்களாக மாறிட்டாங்க. அதுதான் பெருமை என்பது மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நடத்திக்கிட்டு வர்றாங்க. எந்த காரணத்திற்காக ஐஐடிகள் தொடங்கப்பட்டதோ அதில் இந்தியா வெற்றி பெறவில்லை. இன்னைக்கு இந்தியாவுக்கான என்ஜினியர்ஸு, சாலை அமைப்பு, போக்குவரத்து என்ன பற்றி யோசிச்சிங்கனாலும் ஐஐடியிலேருந்து வர்றவங்க செய்யலை. ஆனால் கிண்டி பொறியியல் என்ஜினியரிங் கல்லூரியிலையோ மற்ற என்ஜினியரிங் கல்லூரியிலோ இருந்து வர்றவங்க தான் இன்னைக்கு என்ஹெச்ஏயாவும் இருக்கிறாங்க, பிடபிள்யூடி என்ஜினியராகவும் இருக்கிறாங்க, மற்றவங்களாகவும். ஸோ தேசத்தை கட்டமைக்கிறவங்க இந்தவங்க ஐஐடியில் தயாரானவர்கள் ஒரு எக்ஸ்க்ளூசிவாக மேல்தட்டு எலிட்டிஸ்டாக தங்களை சொல்லிக்கொண்டு எங்களுக்கு இங்கே வேலை இல்லை, எங்கள் அறிவு அதிகமாக போயிடுது, இங்கே எங்களை பணிக்கு வாங்கிறதுக்கு ஆள் இல்லை என்கிறது போல் அமெரிக்காவுக்கு போய் வேலைக்காரர்களாக செயல்பட, இங்கே தலைவர்களை உருவாக்கியது இந்தியா. ஆனால் இவர்கள் தலைவர்களாக மாறாமல் வேலைக்காரர்களாக வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த நேருவுடைய பார்வையில் பல்வேறு தலைவர்கள் உருவானாங்க அகடமிக் இன்ஸ்டிடியூஷனில், மற்ற இடங்கள்லாம். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனமாக தான் உங்களுக்கு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகமும் உருவாச்சு. அந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் சிந்தனை வட்டம் என்பது பல்கி பெருகியது. அது கண்ணுக்கு தெரியாத அளவு இருந்தாலும் பல்கலைக்கழகங்களில், ஆராய்ச்சி நிறுவனங்களில், கல்லூரிகளில் அந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர்களுடைய தாக்கம் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல மட்டும் இல்லை, மற்ற இடங்கள்லையும். இதனால தான் உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தை மட்டும் சொல்லி அடிக்கிறாங்க. அங்கே உள்ளிருந்தே அதனுடைய குவாலிட்டியை மாற்றுறாங்க. மேலுக்கு அது ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் வச்சாலும் விவேகானந்தர் சிலை, பிராமின் ஸ்டடீஸ், இப்படி எல்லாத்தையும் திராவிடியன் ஸ்டடீஸ், இப்படி அந்த அடையாள அரசியலுக்கான ஆராய்ச்சி நிறுவனங்கள் போன்ற சமூக இயலையும் மாற்றிட்டாங்க. அந்த மாற்று பார்வைக்கான ஒன்று தளமாக களமாக அன்றைய நாலந்தா பல்கலைக்கழகம் மாதிரி விரிவடைந்து வந்து கொண்டிருந்த ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியை காலி பண்ணாங்க. ஸோ காங்கிரஸ் பார்ட்டி ஜவஹர்லால் நேரு அவர்களின் பார்வை என்பது இவர்களுக்கு மட்டுமே இருப்பது என நினைப்பது தவறு அப்படின்னு நான் சொல்கிறேன். அதை இவர்களை போல இவர்களை விடவும் பன்மடங்கு அந்த கொள்கைகளையும் அந்த பார்வையையும் கொண்டு செல்வதற்கான பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க.
அவர்களை இயக்க ரீதியாக கொண்டு செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும்னு காங்கிரஸ் சிந்திக்கணும் அல்லது செயல்படணும். அப்படி இல்லை என்றால் இயல்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கான மாற்று காங்கிரஸ் தான் என்பது இல்லாமல் போய்விடும். காங்கிரஸ் அப்படி நினைப்பதை சாதிக்க இயலாமல் போய்விடும். ஸோ இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸிற்கு மாற்றாக திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஆட்சி அமைக்கிறது. அப்போ எல்லாருக்குமே என்னன்னா திமுக ஆன்டி காங்கிரஸ் பார்ட்டின்னு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகளை பாருங்க, எங்கெல்லாம் பொதுத்துறை தேவை, எப்படியெல்லாம் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி போன்றவர்கள் ஒரு பொதுத்துறையை பயன்படுத்தி மக்களுக்கு எப்படி கொண்டு செல்வது, பலன் தருவதுன்னு செயல்பட்டார்களோ அது மாதிரி தான் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டது. அப்போ நேருவுடைய பார்வை என்பதனுடைய செயல்பாட்டில் பல்வேறு அம்சங்களை திமுக செயல்படுத்தியதால் தான் காங்கிரஸால தமிழ்நாட்டில் வேலை பார்க்க முடியல. ஏன்னா ideology is important, politics is important. உங்கள் வேலையை நான் செய்த பிறகு உங்ககிட்ட ஏன் வரப்போகிறாங்க? ஸோ எப்படி ஆன்டி காங்கிரஸ்ன்னு அறியப்பட்ட திமுக தான் இன்னைக்கு காங்கிரஸுக்கு உயிரூட்டுகிறது தமிழ்நாட்டில். இறந்து போன காங்கிரஸ், காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு அழுத்தமான அரசியல் காலகட்டத்தில் காங்கிரஸ் இருக்கிறது என்பதை தென்னிந்தியாவிலிருந்து காட்டுறதுக்கு அதிகமாக பயன்படுத்தப்பட்டது காங்கிரஸ் அல்லாம பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இது எதனால
இல்லை நீங்கள் இல்லை நீ நீங்கள் சொல்லக்கூடிய லாஜிக்கு நல்லா புரியுது, நம்ம ஆடியன்ஸுக்கும் நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் சொன்ன கோணத்திலிருந்தே நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இங்கே ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு திராவிட இயக்க உணர்வு அமைப்பு இங்கே உருவானதுனால் நேருவினுடைய முற்போக்கு சிந்தனைக்கு தனியாக இங்கே இடம் இல்லை, அதை எல்லாத்தையும் பொதுத்துறை நிறுவனமாக இருக்கட்டும், அவருடைய சோசலிசம் பல்வேறு விஷயங்களை எடுத்துக்கிச்சு. இன்னும் சொல்லப்போனால் இடதுசாரிகள் கட்சிகள் வலுப்பெற்றிருந்த இடங்களில் கூட திமுக வலுப்பெற்று வந்தது. வேலூர், திருப்பத்தூர், கடைமடை பகுதின்னு இடதுசாரி கட்சிகள் அதிகாரம் செல்வாக்கு பெற்றிருந்த பகுதியில் கூட திமுக வந்துருச்சு. காரணம், இடதுசாரி கொள்கையும் சேர்த்து திமுக திராவிட இயக்கங்கள் பேசியது ஒரு காரணம். இது ஒரு ஆய்வு. இப்போ நான் இதே ஆய்வை கேரளாவுக்கு அப்ளை பண்ணுறேன். இடதுசாரிகள் பலம் பெற்றிருந்த கேரளாவில் காங்கிரஸ் இப்போ போட்டி போடுறாங்க. அப்போ காங்கிரஸினுடைய அந்த தன்மை அங்கே நிறைவு செய்யப்படலையா, இல்லை இடதுசாரிகள் இடத்த தான் காங்கிரஸ் பிடிக்க போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. வடக்கே இந்துத்துவத்துக்கு போட்டியாக ராகுல் வரலறாரு, இங்கே கேரளாவில் இன்னொரு முற்போக்கு சக்திக்கு போட்டியாக இவங்க வர்றது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் தேவைன்ற நான் நல்லா கவனிச்சீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு மாடல்னா பிஜேபி வர்சஸ் காங்கிரஸ்னு ஒரு மாடல் உருவாகுது. இதை முதலாளித்துவம் தயார் செய்யுது. ரெண்டே கட்சிகள். நீங்க கவனமா பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் கூட அந்த கார்பரேட் செக்டர்ன்ற ஒரு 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 முதலாளித்துவ சக்திகள் எப்படி தயார் பண்றாங்கன்னா, அமெரிக்கா போன்று ரெண்டு கட்சிகள், அவங்க ரெண்டு பேருக்கும் பொருளாதார அளவில் மிக பெருத்த வித்தியாசம் கிடையாது. மற்றபடி கல்ச்சுரல் அல்ல பண்பாடுகள், அங்கே இந்த மாதிரி சாதி சாதி எப்படி இப்படி மட்டுமே இருக்கக்கூடிய மாதிரி கொண்டு போறதுக்கு பார்க்குறாங்க. ஸோ பிஜேபிக்கு மாற்று காங்கிரஸ் என்பது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றா அப்படின்னு பாருங்க, இருக்காது. ஏன்னா இன்றைக்கு பிஜேபியில் இருக்கிறவங்க நாளை காங்கிரஸ்ல வர்றாங்க.
ம் ம்
இன்றைக்கு காங்கிரஸ்ல இருக்கிறவங்க மறுநாள் போயிட்டு அஸ்ஸாம்ல முதல்வர் ஆகிறாங்க. அப்போ இது என்ன விதமான மாற்று? எந்த விதமான பண்பாட்டியல், என்ன விதமான சித்தாந்த மாற்று? உண்மையான நேர் எதிரா? உங்களால் விஜயதாரணி என்கிற மூன்று முறை எம்எல்ஏ ஆக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு அறிந்த ஒரு மகளிர் தலைவியான காங்கிரஸ் மறு ஒரு மூன்றாவது முறை எம்எல்ஏ ஆன பிறகு பாரதிய ஜனதா கட்சியில் நான் சேருகிறேன் என்று சர்வசாதாரணமாக சொல்ல முடியுது. அது எப்படி முடியும்? மாற்றா இருந்தா, சித்தாந்தம் இருந்தா எப்படி முடியும்? அப்போ அப்படி ஆ அப்ப இந்தியாவுக்கு இந்த மாற்று இல்லை, இந்தியாவுக்கு தேவையான மாற்று கேரளா மாடல் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஐடியாலஜி இல்லைன்னு அர்த்தம். ஐடியாலஜி இல்லைன்னு அர்த்தம். ம் ம்
என்னன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய முற்று முற்போக்கு கொள்கைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி அதை நிர்வாக ரீதியாக செயல்பட்டு வெற்றி பெற்றது கம்யூனிஸ்ட் கட்சி. அதுதான் இஎம்எஸ் நம்பூதிரிபாட் சொன்னார், எங்கள் கொள்கைகளை நாங்கள் இன்னமும் நிறைவேற்ற தொடங்கவில்லை. காங்கிரஸ் கட்சி போட்ட சட்டங்களை, காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த திட்டங்களை நாங்கள் செயல்படுத்தினோம், மக்கள் எங்களை ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னாரு கேரளால. உங்களுக்கு அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இயக்க ரீதியாக, ஆர்கனைசேஷனல் ரீதியாக அவங்க வைத்து கொண்டிருந்த சக்தி நிர்வாகத்தோடு அவங்க செயல்படுத்திய காரணத்தினால் வெற்றி பெற்றார்கள். உதாரணமா, முதன் முதலாக இந்திய அரசமைப்பு சட்டத்தின் திருத்தம் கொண்டு வந்தார் Jawaharlal Nehru, first amendment to the constitution. அது ஜமீன்தாரி அபாலிஷன் ஆக்ட். இந்த ஜமீன்தாரி அபாலிஷன் ஆக்ட் வந்த மறு நிமிடமே காங்கிரஸ் கட்சியால் உச்சத்தில் வைக்கப்பட்ட ராஜகோபாலாச்சாரி என்கிற ராஜாஜி ஒரு காங்கிரஸ் கட்சியால் இந்தியன் கவர்னர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டார். டிரான்சிஷன், சுதந்திரம் மாறப்படும் பொழுது பிரிட்டிஷ் அரசின் கவர்னர் ஜெனரல் இடத்துல உட்கார வைக்கப்பட்டார் காங்கிரஸ் பிரதிநிதியா. அவர் தான் காங்கிரஸை உடைத்து சுதந்திரா கட்சியை தொடங்குறார்.
ஆமாம்.
யாருக்காக? இந்த ஐநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட சமஸ்தானங்கள் இணைக்கப்பட்ட பிறகு இந்த மகாராஜாக்கள் எல்லா சொத்தையும் தங்களுக்கே வச்சுக்கிறாங்க. திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆகட்டும், அது புதுக்கோட்டை தொண்டைமான் ஆகட்டும், மைசூர் மகாராஜா ஆகட்டும், ஹைதராபாத் நிசாம் ஆகட்டும். இப்போ இவங்க கிட்ட இருந்து நிலத்தை எடுத்து மக்களுக்கு வழங்குறார் நேரு என்பதனால் எதிர்த்தவர் ராஜாஜி. ராஜாஜி இப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஜமீன்தாரி அபாலிஷன் கொண்டு வந்து அதன் பிறகு நிலச்சீர்திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க அறுபத்தி ஒண்ணுல. அந்த நிலச்சீர்திருத்தை சீர்திருத்தத்தை சரியாக அமல்படுத்திய காரணங்களால் தான் வங்க மேற்கு வங்கத்திலும் கேரளாவிலும் கம்யூனிஸ்ட் கட்சிகளால் ஆள முடிந்தது.
அந்த நில சீர்திருத்த சட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் ஆண்ட மாநிலங்களில் காங்கிரஸே செய்யலை. இன்னைக்கு பீகார்ல காங்கிரஸ் தோற்கிறது என்றால் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் ஆக்டை காங்கிரஸ் எந்த காலத்திலையும் இம்ப்ளிமெண்ட் செய்யல. அப்போ நேருவுடைய கொள்கைகளுக்காகவே காங்கிரஸ் இயங்காமல் இருந்தது. அது நேரு குடும்ப, இப்போ இந்திரா காந்தி அவர்கள் அது எவ்வளவு செய்து அவர் அவங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம் இருந்துச்சு. ஸோ காங்கிரஸ் என்பது ஒரு சித்தாந்த ரீதியாக பலப்படவே இல்லை. அப்படி வரும்பொழுதெல்லாம் பிளவுபடுது. அப்போ இந்திரா காந்தி காலத்தில் ஒரு பிளவு வருது. அப்போ அவங்க அந்த பிளவை முன்கொண்டு நேருவுடைய கொள்கைகளை ஒரு ஸ்டெப் போயிட்டு நிலைநிறுத்துறாங்க காங்கிரஸையும் தன் ஆட்சியையும். அதே நேரு கொள்கைகளுக்காக வெளிநாட்டிலிருந்து சில பாதிப்புகள் இந்தியாவுக்கு வருது. இந்தியாவை தனது சந்தையாக மாற்ற முயற்சி கொண்டிருந்த முதலாளித்துவ நாடுகள் அவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஸோ உள்நாட்டிலும் நிலைச்சுவார்ந்தார் நெருக்கடி, வெளிநாட்டில் நெருக்கடின்ற அரசியலை இந்திரா காந்தி பார்க்க வேண்டி நேரிட்டது. அதற்காக உயிர் துறக்க நேரிட்டது. இதெல்லாம் அரசியல்ல நம்ம பார்த்துட்டு வரோம். அப்ப என்னன்னா, வெறும் சித்தாந்தம் என்பதை ராகுல் காந்தி மட்டுமோ பிரியங்கா காந்தி மட்டுமோ பேசுவதால் இந்தியா வளராது. அது காங்கிரஸ் கட்சியில் உள்ள உறுப்பினர்களுக்கு தெரியணும். தமிழ்நாட்டில் உள்ள செல்வ பெருந்தகைக்கு நேருவை பத்தி தெரியணும். தமிழ்நாட்டில் இப்பொழுது மகளிர் தலைவியாக இருந்து மாயவரம் தொகுதியிலிருந்து எம்பி ஆன சுதா அட்வொகேட், அவங்களுக்கு நேருவை பத்தி தெரியணும்.
சுதா சுதா வழக்கறிஞர் சுதா,
இவர்களுக்கு ராகுல் காந்தி இளம் தலைவர், பிரியங்கா காந்தி இளம் தலைவர், இவர்கள் பாதையில் இந்தியாவை வளர்த்தெடுப்போம் என்பதால் காங்கிரஸ் கட்சியின் சித்தாந்தம் வளராது. அதை தான் நான் சொல்ல வரேன். அப்போ இதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் காங்கிரஸ்.
ம் ஆமாம்,
ஒவ்வொரு மத்திய பிரதேசத்துல ஒரு தலைவரை நம்ம பார்க்க முடியல.
கண்டிப்பா.
ராஜஸ்தான்ல சச்சின் பைலட்டை பார்க்கிறோம், காங்கிரஸ் கட்சி அவரை அங்கீகரிக்க முடியல. இன்னமும் காலம்
அவங்க தான் அடிக்கடி பிஜேபியோட போயிட்டு வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்களே.
இல்ல. இப்ப பிஜேபியோட போயிட்டு வர்ற தயார் என்பது அதுதான் உங்களுக்கு ராஜேஷ் பைலட்டுடைய சன் சச்சின் பைலட்டை நீங்க எந்த அளவிற்கு சித்தாந்த ரீதியாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்றீங்கன்ற தேவை இருக்குல்ல. அவர்களும் மற்ற மாநிலங்களில் வந்து பணி செய்யணும். அப்பதானே உங்களுக்கு என்ன ஐடியாலஜியோட அவங்க செயல்படுறாங்க, எப்படி செயல்படுறாங்கன்னு இந்தியாவுக்கு தெரிய வரும், மக்களுக்கு தெரிய வரும், லீடர்ஷிப்புக்கு தெரிய வரும். அப்போ ஒரு புறம் பாசிட்டிவ், ராகுல் காந்தியுடைய வெளிப்படையான ஆர்எஸ்எஸ் என்கிற இயக்கத்தை வேரோடும் வேரோடி மண்ணோரும் நீக்க வேண்டும் என்கிறதை காங்கிரஸ் என்கிற அதிகாரத்திலிருந்து சொல்வது, தலைமையிலிருந்து சொல்வது, அதற்காக செயல்படுத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. கடந்த முப்பது ஆண்டுகள் தாண்டிய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. இப்போ சோனியா காந்தி காலத்துலலாம் என்ன பாலிசி அவங்க சொன்னாங்கன்னு யாருக்குமே தெரியாது. சோனியாவுடைய தலைமையில் இந்தியாவினுடைய அரசியல், உள்நாட்டு அரசியல், வெளிநாட்டு அரசியல் என்பதை சோனியா என்பவர் எப்படி பிரதிபலித்தார் ஒரு காங்கிரஸ் தலைவரான்னு கேட்டீங்கன்னா உங்களால சொல்ல முடியாது ஐடியாலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து.
ஆனால் ராகுல் காந்தி காலத்தில் உங்களால் சொல்ல முடியும், ராஜீவ் காந்தி காலத்தில் உங்களால் சொல்ல முடியும்.
ம்
ஸோ அந்த விதத்தில் மிகப்பெரிய லீப் தான், பாசிட்டிவான ஒரு வளர்ச்சி தான் காங்கிரஸ். ஆனால் அது இயக்க ரீதியாக எப்படி டிரான்ஸ்லேட் ஆக போகுதுன்னு தான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக. இப்போ வட இந்தியாவில் ராகுல் தொடர்ந்து சஸ்டெயின் ஆகிறது. இப்போ குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இந்துத்துவம் பேசிய அந்த பகுதியில் காங்கிரசுக்கும் சமாஜ்வாதி கட்சிக்கும் ஒரு நல்ல நேர்மறையான அணுகுமுறை இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அவர் திருப்பி நான் வடக்கே நிற்கிறேன், வடக்கு நின்னே நான் பார்த்துக்கிறேன் எம்பி, அங்கிருந்தே குரல் கொடுக்குறேன்னு இறங்கியிருக்காரு. இது யோகி மற்றும் அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பாஜகவினருக்கு எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? இல்லை இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லைன்னு நினைப்பாங்களா?
மேட்ரே இல்லைன்னா நினைக்க முடியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டில் ராகுல் காந்தி என்கிற ஒரு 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 பிம்பம், அவர் அறிவு இருக்கா அறிவு இல்லையான்னு தெரியாத போதே அவர் முட்டாள் முட்டாள் முட்டாள்னு சொல்லி தான் அவங்க அரசியலை பண்ணாங்க, பப்பு பப்பு பப்புன்னு சொல்லிட்டு. ஸோ அதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் ஒன்றும் தெரியாதவர் இருந்த போதே பயந்தவங்க அப்படியே எடுத்துக்கொண்டாலும். ஆனால் இன்றைக்கு அவர்கள் சொன்ன மாதிரியான நபர் அவர் அல்ல என்பதை அவர் நாடு முழுக்க நடந்து சென்று மக்களோடு உறவாடி உரையாடி நிரூபிச்சிட்டார். அப்போ இனியும் அவரை பப்பு என்று சொல்லிவிட்டு அரசியல் செய்ய முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். தன்னை தான் வளர்த்து கொண்டார் மக்களிடம் சென்று என்பதும் தெரியும். அடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களிலும் அவர் ஸ்ட்ராங்கா செயல்படுறாருன்னு தெரியும். இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் விஷயத்துல எலான் மாஸ்கோட கமெண்ட் வந்த உடனே இந்தியாவில் அதை பிளாக் பாக்ஸ் மாதிரி நினைக்கிறாங்க, யாருமே தொடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்றத அரசியலுக்கும் சொன்னார், உச்சநீதிமன்றத்துக்கும் உரைக்கிற மாதிரி சொல்றார். ஸோ அவர் வந்து ஒரு ஷார்ப்பா இருக்கிற தலைவர்னு தெரிஞ்சிட்டது. அதே போன்று அவர் மக்களோடு மக்களாக இறங்கி பணி செய்வதற்கு தயாராக இருக்கிறார் என்பதும் தெரிஞ்சிட்டது. அதனால அவரை லைட்டா எடுத்துக்க முடியாது. அடுத்து அவர் அனைத்து இளம் தலைவர்களோடும் நன்கு உறவாடுகிறார். அது தேஜஸ்வி யாதவா இருக்கட்டும், அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், அவர்களுடைய மாநிலத்தில் ஆட்சி அதிகாரம் நமக்கு பறிபோய்விடும், ராகுல் காந்தி அந்த இடத்தை எடுத்துக்கொண்டு விடுவார் என்கிற எண்ணத்தை அவர்களுக்கு தராமல் தான் கொண்ட கொள்கையில் ஒரு ஐக்கிய முன்னணி தன்மையில் கொண்டு செல்லணும், அவர்களை தன் பக்கம் கொண்டு வந்து தன்னுடைய மேஜர் அஜெண்டா ஆன்டி ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவில் இந்தியாவை வளர்க்கணும் அப்படிங்கிறதுல அவர் செயல்படுறதும் தெரியுது. எனவே பிஜேபியை பொறுத்த மட்டில், ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த மட்டில் மிகப்பெரிய டார்கெட்டா ராகுல் காந்தி இருப்பார். அவர் எவ்விதமெல்லாம் வீக்கெண்ட் பண்ணணுமோ அதை செய்து கொண்டு தான் இருப்பாங்க.
ம்
அவங்க அவங்களுடைய ஃபால்ஸ் ப்ராப்பகண்டால இருந்து எல்லா விதமான இயக்க வேலைகளிலும் ரகசியமாக சொல்றது, அவர் ஆன்டி ரிலீஜியஸ் பர்சன்னு சொல்றது, இப்படி பல்வேறு விதமாக அவரை தாக்கி கொண்டு தான் இருப்பார்கள்.
ம்
அவரை வந்து எப்பவும் அவங்க லைட்டாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம். கண்டிப்பாக ரேபரேலியில் ராகுல் அப்படியே கண்டினியூ ஆகுறது, உத்தரப்பிரதேச அரசியல் கண்டினியூ ஆகுறது, யோகி உட்பட பாஜகவினருக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்த தான் செய்யும். இவர் வடக்கை தொடர்ந்து இது பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதே சமயம் தெற்கே பிரியங்கா, இடதுசாரி versus Congress, Congress versus R S S, ideology வாரா நடக்குதா இல்லை வெறும் கட்சி சண்டையாக நடக்குதா, ஐடியாலஜிக்கலாக காங்கிரஸ் எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் ஆகிருக்கு போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப நுட்பமான அரசியலை பேசுனீங்க. ஏன்னா காங்கிரஸினுடைய வளர்ச்சி என்பது தன்னை தன்னுடைய கொள்கைகளை பேசிய கட்சிகளுக்கு எதிராக நிற்குதா, தனக்கு எதிராக நிற்குதா, அதுக்கு யார் காரணம், தலைவர்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் என்பதை ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி தோழர்.